இல்லாத பொல்லாத பொய்களை சொல்லி வாக்கு கேட்ட பொழுதும் நூத்தி நாற்பத்தி நாலு பேரை தான் கோட்டாபே ராஜபக்சவுக்கு கொடுத்தார்கள். ஆனால் அந்த ஆறு பேர் தேவைப்பட்ட பொழுது ஆறல்ல நாங்கள் ஏழு பேர் வருகிறோம் என்று எமது முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினர்கள், இந்த ஊரைச் சேர்ந்த இந்த மாவட்டத்தைச் சேர்ந்த முஸ்லிம் பாராளுமன்ற உறுப்பினரும் சேர்ந்து போய் கோட்டாபேக்கு கைதூக்கி அந்த அநியாயத்தை செய்ததை நீங்கள் மறக்க மாட்டீர்கள். அவ்வாறான ஒரு மோசமான செயல் என்பது இந்த நாட்டின் வரலாற்றிலே மன்னிக்க முடியாத குற்றங்களில் ஒன்றாகும். இந்த நாட்டிலே முஸ்லிம் சமூகம் ஒருபோதும் நாட்டை பிரிக்குமாறு கோரவில்லை. ஜேவிபி போன்றவர்கள், சிங்கள இளைஞர்கள் ஆயுதம் தூக்கி இந்த நாட்டிலே அநியாயம் செய்தார்கள். பஸ்களை எரித்தார்கள், வீடுகளை எரித்தார்கள், கொலை செய்தார்கள். அவ்வாறு செய்த பொழுதும் முஸ்லிம் இளைஞர்கள் அந்த ஆயுததாரிகளோடு, சிங்கள சகோதர ஆயுததாரிகளோடு சேர்ந்து போராடவில்லை. எல்லா காலத்திலும் அது மன்னராட்சியாக இருந்தால் என்ன, அதன் பின்னர் நடந்த பிரிட்டிஷ் ஆட்சி வரை இருந்த ஆட்சியாளர்கள் நாட்டு பற்றோடு இந்த முஸ்லிம் சமூகம் வாழ்ந்திருக்கிறது. இந்த முஸ்லிம் சமூகம் நாட்டுக்கு விரோதமான எந்த வேலையும் செய்த வரலாறு கிடையாது. அவ்வாறு வாழ்ந்த சமூகம் மத்தியிலே அநியாயமாக எங்களால் மன்னிக்க முடியாத குற்றமான மையத்தை எரித்த ஒரு கொடுங்கோலன், அதாவது ஆட்சியாளராக இந்த நாட்டுக்கு வந்து சென்றால் என்றால் அது இந்த கோட்டாபே ராஜபக்ச மட்டும் என்ற வரலாறு இன்றல்ல, இன்னும் ஆயிரம் ஆயிரம் வருஷங்களுக்கு எழுதப்பட்ட வரலாறாக மாறி இருக்கின்றது. எனவே அந்த கொடியவனுக்கு மையத்தை எரிக்கின்ற பொழுது யாரெல்லாம் ஆதரவு கொடுத்தார்களோ அவர்கள் இந்த சமூகத்தால் எதிர்கால தேர்தலிலே நிராகரிக்கப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு உழைக்க வேண்டும் என்று நான் உங்களிடத்திலே வேண்டுகோள் விடுக்கின்றேன். நாங்கள் உருவாக்கிய எம்பி, நமது மக்களுடைய தியாகத்தால் வந்த எம்பி, நமது கட்சியின் கட்சிக்கு கிடைத்த கோட்டா, அந்த கோட்டா அதே போல எமது கட்சிக்காரர்கள் மட்டுமல்லாமல் இந்த மாவட்டத்திலே வாழுகின்ற எஸ்ஜேபி காரர்கள், அதே போல சிங்கள தமிழ் முஸ்லிம் மக்கள் ஒன்றுபட்டு வாக்களித்து ஒரு இஸ்லாமியனை இந்த மாவட்டத்திலே முதலாவது இடத்துக்கு கொடுத்து இந்த சமூகத்திற்கு ஒரு அந்தஸ்தை கொடுத்த இந்த மாவட்ட மக்களுக்கு நாங்கள் ஒருபோதும் துரோகம் செய்யக்கூடாது. எனவே இந்த மாவட்ட மக்கள் சார்பிலே முஸ்லிம் சமூகம் ஒன்றுபட்டு சஜித் பிரேமதாசாவுடைய வெற்றிக்காக நாங்கள் உழைக்க தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு செய்தியை சொல்வதற்காக இவ்வாறான ஒரு கூட்டத்தை, அதுவும் இந்த நாச்சாதீவிலே ஏற்பாடு செய்யுங்கள் என்று கேட்டார்கள். அந்த அடிப்படையிலே தான் அல்ஹம்துலில்லாஹ் எல்லோருடைய ஒற்றுமையோடு முழு முஸ்லிம் கிராமங்கள் இருந்து உங்களை அழைத்தோம். நான் கேள்வி நான் கேள்விப்பட்டேன், எம்பி வந்து சொன்னாராம், பேர் சொல்ல உங்களுக்கு தெரியும் தானே, எல்லா இடத்திலையும் வந்து சொன்னாராம், போக வேண்டாம், போக வேண்டாம், போக வேண்டாம், இந்த கூட்டத்தை பகிஷ்கரியுங்கள் என்று ஊர் ஊராக போய் சொன்னதாக நான் கேள்விப்பட்டேன். ஒரு பள்ளிவாசலிலே இருக்கின்ற ஒருவர் சொன்னார், ஒரு பள்ளிவாசலில் இருக்கின்ற ஒருவர் சொன்னார், சார் இந்த காட்டகஸ்திலே அங்க இங்க எல்லாம் வந்து சொல்லுகிறார்கள், ஏன் தந்த இருபது லட்சம் பள்ளிக்கு தந்த காசு நிப்பாட்டப்பட்டுவிடும், நீங்கள் இந்த கூட்டத்துக்கு பஸ் வந்தால் அவர்களை மக்கள் பஸ்ஸை எம்டியாக திருப்பி அனுப்புங்கள் என்று சொல்லிக் கொண்டு தெரிகிறார்கள் என்று சொன்னார். எனக்கு தெரியும், நமது மக்கள் அஞ்சு பத்துக்கு சோரம் போகின்ற சமூகம் அல்ல. நான் ஏற்கனவே சொன்னேன், ஆயிரம் வருடம் வரலாறு உள்ள ஒரு சமூகம்.